வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பில்லிக்கம்பை கிராம பகுதிகளுக்குள் கரடி நடமாட்டம், பொதுமக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டம் 65% வனப்பகுதிகளை கொண்ட மாவட்டமாக விளங்குகிறது. இந்த வனப்பகுதிகளில் அதிகமான அளவில் வன உயிரினங்கள் வாழ்ந்து வருகிறது. சமீப தினங்களில் நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் சிறுத்தை மற்றும் கரடி, மேலும் கூடலூர் பகுதிகளில் யானை ஆகியவை நடமாட்டங்கள் அதிகமாக காணப்படுகிறது. வனவிலங்குகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினரும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் நாளுக்கு நாள் வன உயிரினங்கள் கிராம பகுதிகளுக்குள் உலாவுவது வாடிக்கையாகவே உள்ளது. அந்த வகையில் நேற்று இரவு கோத்தகிரி கட்டப்பட்டு அருகே அமைந்துள்ள பில்லிக்கம்பை கிராமத்தில் இரவு நேரத்தில் கிராம பகுதிகளுக்குள் கரடி உலாவுகிறது. கிராமங்களில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் முதலாவது கேமரா காட்சிகளில் கரடி ஊருக்குள் உலா வருவதையும், இரண்டாவது கேமரா காட்சிகளில் விளைநிலங்களிலிருந்து வீடுகளின் அருகாமையில் உலாவுவதையும் அங்கு நின்று இருப்பதையும் காண முடிகிறது. எதிர்பாராத விதமாக மனிதர்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்தால் அசம்பாவிதங்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் பாதிப்படையும் முன்னர் வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பல்வேறு பகுதிகளிலும் உலாவும் வனவிலங்குகளை கிராம பகுதிகளுக்கு வராமல் தடுக்கும் விதமாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.